Humble Beginning Ministry குடும்ப ஐக்கிய உபவாச ஜெபங்கள், ஃபேமிலி ஃபெலோஷிப் ஃபாஸ்டிங் பிரேயர் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தோரு இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இதை செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு மாதமும் புதிய இடங்களை எங்களுக்கு திறந்து தருகிறார். நீங்க கேட்கலாம், அநேகர் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை உங்களுடைய உபவாச ஜெபத்துல ஃபேமிலி ஃபெலோஷிப் ஃபாஸ்டிங் பிரேயனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன என்று ஒருவேளை நீங்கள் எங்களை பார்த்து கேட்கலாம். உபவாச ஜெபம் எல்லாரும் ஏறெடுக்கிறார்கள், ஆமா. ஆனால் Humble Beginning Ministry family fellowship fasting prayer என்பது வெறுமனே உபவாசத்தோடு நிறுத்துவது கிடையாது. அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்காமல் திரும்புவதும் கிடையாது. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் அந்த உபவாசத்துல அநேக ஜனங்கள் கலந்து கொள்றாங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், தீர்க்க தரிசனங்களை கொடுக்கிறார், பிணியாளிகளையும் நோயாளிகளையும் குணப்படுத்துகிறார். ஒவ்வொரு ஜெபத்திலும் தேவன் அற்புதங்களை குடும்பங்களுக்கு செய்து கொண்டு வருகிறார். நீங்க எங்களுடைய பேஸ்புக் பேஜ்களில பார்க்கலாம். நாங்கள் ஒவ்வொரு கிரியைகளையும் ஒவ்வொரு ஊழியத்தின் ஒவ்வொரு நொடியையும் நாங்கள் உங்களுக்கு பதிவிட்டுக் கொண்டே வருகிறோம். எதற்காக, எதனால் அதை செய்கிறீர்கள் என்று கேட்கலாம். நீங்கள் விசுவாசத்தில் வளரணும், தேவன் செய்வார் என்ற விசுவாசத்துல இன்னும் பெருகணும் என்பதற்காக இந்த காரியத்தை நாங்கள் அனுதினமும் செய்கிறோம்.